சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அரசுல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மகளிர் உரிமைத் தொகை மற்றும் கல்வி கடன் தள்ளுபடி தொடர்பாக இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்புகளை இங்கே பார்க்கலாம். ஆதிதிராவிடர் மாணாக்கர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் நீண்ட நாட்களாக மக்களின் கோரிக்கையாக கல்வி கடன் தள்ளுபடி இருந்து வந்தது. பல்வேறு கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஆளும் திமுகவும் தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மாணவர்கள் பலரும் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று கடந்த சில வாரங்களாக தீவிரமாக கோரிக்கை வைத்து வந்தனர். முக்கியமாக ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்கள் தங்கள் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கையை தற்போது தமிழ்நாடு அரசு ஏற்று ஆதிதிராவிடர் மாணாக்கர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உட்பட அனைத்து படிப்புகளுக்கும் மற்றும் இரண்டாயிரத்தி மூன்று இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து கோடி நிலுவைத் தொகையினை மாணாக்கர்களிடமிருந்து வசூலிக்க இயலாததன் காரணமாகவும், வசூலிக்க சரியான பதிவோடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாததாலும் ரூபாய் நாற்பத்தி ஒன்று கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சம் மட்டும் சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்து அரசு ஆணையிடுகிறது என்று தெரிவித்துள்ளன. அடுத்த மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நடந்த திருமணம் ஒன்றில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இனி புதிதாக மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்வி தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்பே பதில் அளித்திருந்தார். யாருக்கும் விடுபட யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமைத் தொகை வழங்க முடியுமோ அப்படி வழங்கி வருகிறோம். எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ விதிகளுக்கு உட்பட்டு அவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ரூபாய் ஆயிரம் உரிமைத்தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கு எல்லாம் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டு உள்ளது. ஆனால் ஏற்கனவே Pension பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்லோ லேர்னர்ஸ் என்று அரசு பள்ளி மாணவர்களில் அடையாளம் காணப்பட்டு எடுக்கப்படும் நடவடிக்கைகள் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பெற்றோர்களும் பள்ளி மேலாண்மை குழுவினரும் அதிருப்தியை அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் படிப்பில் பின் தங்கிய மாணவர்களை அடையாளம் கண்டு பொதுத் தேர்வுக்கு முன்பாக போதிய பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி வகுப்பு தேர்வுகள் மற்றும் பாடத்தை கவனித்தல் ஆகியவற்றில் ஒவ்வொரு மாணவரின் திறன்களையும் ஆராய வேண்டும். யார் போதிய அளவு கற்கவில்லையோ அவர்களை தனியாக குறித்து வைத்து கொள்ள வேண்டும். இவர்களை ஸ்லோ லேர்னர்ஸ் என்று அடையாளப்படுத்துகின்றனர். இவர்களுக்கு தேவையான கற்றல் உபகரணங்கள், செயல் திட்டம் ஆகியவற்றை குறிப்பிட்ட பள்ளிகளை சேர்ந்த மூத்த ஆசிரியர்கள் தயார் செய்து வருகின்றனர். இவற்றை தேவைப்படும் பள்ளி மாணவர்களுக்கு பகிர உள்ளனர். இந்த செயல் திட்டத்தில் கணிதம், அறிவியல், ஆங்கிலம் ஆகிய மூன்று பாடங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இது வரவேற்கப்படும் விஷயம் என்று பார்த்தாலும் இந்த மாணவர்களை ஸ்லோ லேர்னர்ஸ் என்று அடையாளப்படுத்துவதுதான் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை பல பெற்றோர்களும் பள்ளி மேலாண்மை குழுவை சேர்ந்தவர்களும் வெளியிடப்பட்டுள்ளனர். தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடக் கூடாது என்று கேட்டுக் கொண்டுள்ளனர். சில பெற்றோர்கள் கூறுகையில், எனது மகன் கற்றலில் சற்று பின் தங்கியிருக்கிறார். எனவே மாலை நேரத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி பயிற்சி அளிக்க வேண்டிய தேவையுள்ளது. ஏனெனில் ஒவ்வொரு நாள் வீட்டிற்கு வரும்போது மிகவும் வருத்தத்துடன் காணப்படுவதாக குறிப்பிட்டனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் பழைய Pension திட்டம் தமிழக அரசு முக்கிய முடிவு. அரசு ஊழியர்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா? அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான Pension திட்டம் குறித்து முடிவு எடுக்க ஒரு சிறப்பு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருப்பது தமிழ்நாட்டில் மீண்டும் பழைய Pension திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதே. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் மௌனமாக உள்ளது. திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய Pension திட்டத்தை அமல்படுத்துவதாக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து இத்தனை காலம் ஆகியும் அதை நிறைவேற்றவில்லை. மறுபுறம் மத்திய அரசு புதிய Pension திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அதன் பெயர் ஒருங்கிணைந்த Pension திட்டம். இது போன்ற சூழலில் Pension திட்டம் தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் எழுந்துள்ளன. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், பழைய Pension திட்டம், ஒருங்கிணைந்த Pension திட்டம் என பல்வேறு குழப்பங்கள் உள்ளன. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு எது சிறந்த திட்டமாக இருக்கும் என்று தமிழ்நாடு அரசு நேசிக்கிறது. ஆனால் பழைய Pension திட்டமே தங்களுக்கு வேண்டும் என்ற உறுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் உள்ளனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான முடிவை தற்போது எடுத்துள்ளது. அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அமைக்கப்பட்டது. எனினும் மாநில அரசு பணியாளர்கள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முன்பிருந்த திட்டத்தை செயல்படுத்திட வேண்டி இருந்தது. கோரிக்கைகள் விடுத்து வருகின்றன. இந்நிலையில் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அரசு பணியாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்திட அரசு முடிவு செய்துள்ளது. மாநில அரசின் நிதி நிலைமையினையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையினை அரசுக்கு அளித்திட கீழ்காணும் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.